2005ஆம் ஆண்டு வெளிவந்த ஐயா திரைப்படத்துல பிரகாஷ் ராஜ் தன்னோட மரணத்துக்கு யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இறந்துட்டதா ஒரு வதந்தியை பரப்பியிருப்பாரு. குறிப்பா இந்த திரைப்படத்துக்கு அப்புறமும் சரி, இதுக்கு முன்னாடியும் சரி, இது போல நிறைய திரைப்படங்கள் இந்த மாதிரி வந்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னா சமீபத்துல வந்த விக்ரம் திரைப்படத்துல கமல் சார் தன்னோட மரணத்தை ஃபேக்கா கிரியேட் பண்ணியிருப்பாரு. சரி, இதை பத்தி இப்ப நாம ஏன் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கேக்குறீங்களா? சமீபத்துல ஒருத்தவங்க இதே போல தன்னோட மரணத்தை ஃபேக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த மீடியாவையும் மக்களையும் ஏமாத்திருக்காங்க. அவங்க யாரு, எந்த காரணத்துக்காக இதெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஹிந்தி சினிமாவில் ஒரு சில படங்களில் நடித்த நடிகை Poonam Pandey இவருடைய சோசியல் மீடியாவான இன்ஸ்டாகிராம் பேஜ்ல கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு பதிவு வருது. அதாவது சர்விக்கல் கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டிருந்த Poonam Pandey அன்னைக்கு காலையில இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். மேலும் பிரைவசியை கருத்தில் கொண்டு வேற எந்த தகவலும் நாங்க சொல்லல அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவு வருது. இந்த பதிவு இன்ஸ்டாகிராம்ல வந்த உடனே ஒட்டுமொத்த இந்திய மீடியாவோட கவனமுமே பூனம் பாண்டேவோட டெத்துக்கு திரும்புது. பிளஸ் இந்த சர்விக்கல் கேன்சர் நோய் என்ன மாதிரியான நோய், அதை பத்தின டாக்ஸ் வந்து பிரேக்கிங் நியூஸா த்ரூ அவுட் ஆல் நேஷனல் மீடியாஸ்ன்னு சொல்லப்படுற ஆங்கில மற்றும் ரீஜனல் லாங்குவேஜஸ்லயுமே பிரேக்கிங்கா போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த தகவல் வந்து எங்கிருந்து வருது, இது வந்து ஆத்தென்டிகேட்டடா அப்படின்னு எந்த சோ கால்டு நேஷனல் மீடியாஸும் வேலிடேட்டே பண்ணல ஆக்சுவலா சொல்லணும்னா. ஸோ அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஈவன் பாலிவுட் ஆக்ட்ரஸ் பெரிய பெரிய பிரபலங்கள் முதற்கொண்டு கண்ணீர் அஞ்சலி சொல்ற அளவுக்கு சுச்சுவேஷன் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான நிலவரம் இப்படி போய்கிட்டு இருக்கும்போது சுமார் ஒரு 24 மணி நேரம் கழிச்சு, அதாவது சனிக்கிழமை, அதே இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு வீடியோ அப்லோட் ஆகுது. இந்த வீடியோல வர Poonam Pandey, நான் சாகல, நான் உயிரோட தான் இருக்கேன், நான் என்னோட இறப்ப fake பண்ணியிருக்கேன், எதுக்காக அப்படின்னு அவங்க அதை ஃபர்தரா அதுல எக்ஸ்பிளைன் பண்றாங்க.
Hi everyone, it's Poonam. I'm sorry I've caused this tear in I'm sorry to those whom I've hurt. My intention?
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, cervical cancer அப்படின்ற நோயை பத்தி awareness create பண்றதுக்காக தான் நான் என்னோட ஃபேக்கை வந்து Sorry என்னோட டெத்தை வந்து நான் ஃபேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அந்த இடத்துல.
To shock everyone into the conversation that we are not talking enough about, which is cervical cancer. Yes, I faked my demise.
So மேலும் அவங்க வேற என்ன சொல்றாங்கன்னா, ஒரு film, அதாவது ஒரு பாப்புலர் பர்சனாலிட்டியோட death வந்து எந்த அளவுக்கு அந்த நோயோட தீவிரத்தன்மையை வந்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும்னு நான் செக் பண்ணணும்னு பார்த்தேன்.
Extreme, I know. But suddenly we all are talking about cervical cancer. It's a disease that silently takes your life.
ஸோ அந்த அவேர்னஸ் create பண்ணணும்ன்றதுக்காக தான் நான் இதை பண்ணினேன் அப்படின்னு சொல்றாங்க.
And this disease needed a spotlight urgently.
ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒரு பெரிய கேள்வி வருது.
I'm proud of what my death has been able to achieve.
இப்படி ஒரு தகவல் வருது, இந்த தகவலோட உண்மைத்தன்மை என்ன என்பதை ஆராய்ந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமை national மீடியாஸ்க்கு இருக்கு.
And for those who have questions for me, I will see you live on Hotify.
ஆனா பிரேக்கிங் நியூஸ் கொடுக்குற அவசரத்துல அவங்க அதுல இருந்து தவறிட்டாங்கன்னே சொல்லலாம். மேலும் சர்விக்கல் கேன்சருக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக நான் இப்படி பண்ணேன்னு சொல்ற Poonam Pandey ஓட இன்டென்ஷன் ஒரு விதத்துல நல்லதா இருந்தாலுமே அவர் கையாண்ட வழிமுறை நிச்சயமா கண்டனத்துக்குரியதுதான். இதுக்காக அவருக்கு மேல வழக்கு பாய்ஞ்சாலும் பாயலாம். மேலும் அதே சோசியல் மீடியால பூனம் பாண்டேவோட இந்த செயலுக்கு மக்கள் தங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும். என்னதான் நல்ல காரணத்துக்காக இந்த விஷயத்த நான் செஞ்சேன்னு சொன்னாலும் அவங்க இந்த மாதிரியான வழிமுறையை கையாண்டிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் பெருவாரியான மக்களோட கருத்தா இருக்கு.